அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து மனிதர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மங்கள் பற்றி. அதாவது என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய குழந்தைக்கு செய்ய செய்யக்கூடிய விசேஷ நாட்கள் என்று சொல்லலாம். அதாவது சம்ஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பேர் வைக்கிறோம்ல, குழந்தை பிறந்தோன்னா ஒரு பேர் வைக்கிறோம். ஜாதகம் குறித்து அந்த நட்சத்திரத்துக்கு தக்கவாறு நம்ம பேர் சூட்டுற விழா செய்வோம். இந்த விழா நம்ம செய்யும் பொழுது அந்த குழந்தைக்கு தாய் தந்தையர், அந்த தாய் தந்தையர் அந்த குழந்தையோட அப்பா விட்டு தாத்தா பாட்டி, அம்மா விட்டு தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தோட அந்த குழந்தைக்கு நம்ம பேர் சூட்டு விழா செய்வோம். அது எ அது எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, ரொம்ப ரொம்ப பேர் வந்து அவங்க நல்ல நாள் பார்த்து தான் நம்ம செய்வோம். குழந்தை பிறந்து அது முப்பது நாள் கழித்த பிறகு அந்த நல்ல நாள் நல்ல நாள் குழந்தைக்கு குறித்து அப்புறம் தான் நம்ம பேர் சூட்டு விழா செய்வோம். இந்த பேர் சூட்டு விழா வந்து நீங்கள் மொதல் காரியம் அந்த குழந்தைக்கு நம்ம செய்ய போகிறோம். அப்போ அந்த அதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, ரொம்ப பேர் வந்து சாயங்க சாயந்தர வேலைகள் எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பேர் சூட்டு விழா வந்து எப்பவுமே நம்ம சூரிய சூரிய உதயத்திற்கு அப்புறம் அந்த மத்தியான வேலைக்குள்ளே குழந்தைக்கு பேர் சூ பேர் சூட்டி அது காதில் அவங்க அவங்களுக்கு குடும்பத்துக்கு என்ன வைணவர்களாக இருந்தால் விஷ்ணுவோட பேரையும், சிவ சிவ கோத்திரமாக இருந்தால் சிவனுடைய நாமத்தையும் உச்சரித்து காதில் உச்சரித்து, அதன் பிறகு அந்த பெரியவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க தாத்தா பாட்டி இருக்காங்களே அவங்க உச்சரித்த பிறகு அப்புறம் அந்த குழந்தையோட பேரை மூணு முறை பெற்ற தகப்பன், முக்கியமாக பெற்ற தகப்பன், தாய், பிறகு அப்பா விட்டு தாத்தா பாட்டி, அம்மா தாத்தா பாட்டி ஓதின பிறகு அப்புறம்தான் நம்ம வந்து மற்றவர்கள் எல்லாம் அந்த குழந்தையை தூக்கி அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுட்டு வரணும். இதுதான் முறை. அந்த சாயங்கால வேளையில் சில பேர் வந்து வசதிக்காக செய்கிறாங்க. ஆனால் ஒரு பிறந்த குழந்தைக்கு பேர் சூட்டும் விழா வந்து கட்டாயமாக சூரிய உதயத்திலிருந்து அந்த மத்தியான வேளைக்குள்ளே செஞ்சு முடிக்கிறது ரொம்ப நல்லது. முதல் காரியமே அந்த பிள்ளைக்கு நல்ல சிறப்பான நாட்களில் நம்ம செய்யும் பொழுது, நாள் நட்சத்திரம் பார்த்து நம்ம செய்யும் பொழுது பொழுது அந்த பிள்ளைக்கு நல்ல தீர்க்காயுசோட ஆயுள் ஆரோக்கியத்தோடு அந்த குழந்தை நல்லா வாழும். அதன் பிறகு நம்மளுக்கு வசதி பட்ட படும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், அந்த குழந்தைக்கு ஒரு விருந்து, குழந்தையோட பேரை வச்சு நீங்கள் விருந்து வைக்க போகிறீங்க, சரிங்களா? விருந்து வைங்க, அது உங்களுடைய விருப்பம். சாயங்கால வேளையிலேயோ இல்லை மற்ற உங்களுக்கு வசதியான நாட்களில் நீங்கள் உங்களுடைய சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த அந்த குழந்தைக்கு வந்து அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா, அதுக்கு அவங்களுக்கு நீங்கள் விருந்து வைப்பீங்க, ரைட்டுங்களா? அது செய்யலாம். ஆனால் முக்கியமாக அந்த நாமகரணம் செய்யும் பொழுது கட்டாயமாக அந்த நாள் மிக அந்த குழந்தைக்கு ஏற்ற நட்சத்திரமாக இருக்க வேண்டும், ஏற்ற நாளாக இருக்க வேண்டும். அதோட சூரிய உதயத்திலிருந்து அந்த மத்தியான வேளைக்குள்ளே அந்த பேர் சூட்டு விழாவை முடித்து விட வேண்டும். தொட்டிலில் வந்து சாயங்கால வேளையில கூட நீங்கள் தொட்டிலில் போடலாம் குழந்தைக்கு. ஸோ மொத காரியம் செய்யும் பொழுதே நல்லா கவனித்து அந்த நாலு கிழமையெல்லாம் பார்த்து அந்த குழந்தைக்கு நீங்கள் செய்யும் பொழுது அந்த குழந்தை நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீராக வாழ்வதற்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஓகே, இதில் இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஏற்கனவே அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு தோஷங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அப்படிப்பட்ட குழந்தைகள், ஏன்னா நீங்கள் குழந்தை பிறந்தோடனே நீங்கள் போய் கட்டாயமாக நீங்கள் பேர் சூட்டுறதுக்காக பார்ப்பீங்க இல்லையா? அப்போ அந்த ஜோதிடர் உங்களுக்கு சொல்லுவாங்க, அந்த குழந்தைக்கு ஏதாவது பாலரிஷ்ட தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கனாக்கா கட்டாயமாக அந்த குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் கால நேரம் பார்த்து நல்லபடியாகத்தான் செய்யணும். அது கட்டாயம் செஞ்சே ஆகணும். எல்லா குழந்தைகளுக்கும் அப்படி தான் செய்யணும். எஸ்பெஷலி இந்த மாதிரி பாலரிஷ்ட தோஷம் இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் எல்லாமே முறைப்படி செய்து வந்தால் அந்த தோஷம் வந்து ரொம்ப பிள்ளையை அட்டாக் பண்ணாமல் குழந்தை நல்லபடி வளரும். அதுக்கு அங்கிட்டு அந்த குழந்தைக்கு வந்து முடி இறக்குற விழா வரும். இந்த முடி முடி இறக்கி சில பேர் உடனே காது குத்தி முடி இறக்கி அப்படி செய்வாங்க. அதுவும் அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு சில பேர் குலதெய்வ கோயிலில் போய் செய்வாங்க. அப்புறம் வந்து அண்ட் அந்த இடத்துல சில அவங்க அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி அதை செய்வாங்க. குலதெய்வ கோயிலில் செய்வாங்க, சில பேர் சொந்தமாக வீட்டிலேயே செய்வாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்து, ஆனால் எப்படி பார்த்தாலும் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை வணங்கி செய்கிறது மிகவும் நல்லது. அந்த முடி இறக்குறது வந்து மிக முக்கிய முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தடவை சில குடும்பங்களில் மூணு தடவை இறக்குவாங்க. அது வந்து அந்த குழந்தையை தூய்மைப்படுத்துறது தான், சரிங்களா? ஸோ அந்த முடி எடுக்கிறது ஆண் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் முடி இறக்குதல், காது குத்துதல் எல்லாமே நம்மளுடைய இந்திய சமுதாயத்துக்கு மிக முக்கியமான காரியங்கள். இதே மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்மளுக்கு ஒவ்வொரு வயசுலேயும் வரும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைகள் பூப்படைகிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நன்னீராட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ருது சாந்தி பூஜை அப்படின்னு நம்ம செய்வோம். இப்போ பெண் குழந்தைகள் பிறக்கும் பொழுதே அவர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் முக்காசி நம்ம பார்த்தோம்னா அந்த ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு குளறுபடி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு தோஷங்கள், நாகதோஷமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொன்னாராக்கா, தயவு செஞ்சு இந்த சின்ன வயசுலேருந்தே இதுங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய முக்கியமான இந்த காரியங்கள்லாம் முறைப்படி செய்து செஞ்சீங்கனாக்கா அந்த குழந்தைங்களுக்கு குலதெய்வ அருளாசி, நம்ம வணங்குற இஷ்ட தெய்வத்தினோட அருளாசி எல்லாம் கிடைக்கும். ஸோ நாளும் கிழமையும் பார்த்து நட்சத்திரம் பார்த்து செய்வதால் நமக்கு என்ன நன்மை உண்டாகிறது என்றால், ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு அதிபதி இருப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த திதி தேவதா, அந்த நட்சத்திர தேவதா, நீங்கள் அந்த நாள் பார்த்து செய்யும் பொழுது இந்த நட்சத்திர தேவதையா தேவதையோடைய ஆசீர்வாதமும், திதி தேவதாவோட ஆசீர்வாதமும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் மற்றும் எல்லா தேவர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த குழந்தைக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் நம்ம வந்து நாலு கிழமையும் பார்த்து செய்கிறோம், சரிங்களா? இன்னொன்று, இதே போல் அந்த பூப்படைஞ்ச பிள்ளைங்களுக்கு நன் நன்னீராட்டுதல் ருது சாந்தின்னு சொல்லுவோம். அது ரொம்ப முக்கியமான பூஜை. அந்த பூஜை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெ பொண்ணு பெரிய மனுஷி ஆனோடனே அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள அந்த மறு மாதம் அந்த பெண்ணுக்கு வந்து மறு நாள் மறு மாதத்தில் அந்த நாள் அந்த அந்த பூப்படைந்த நாள் திரும்பி வரும் பாருங்க. ஸோ அந்த நாளுக்குள்ளேயே ஒரு கணக்கு இருக்குது. அதுக்குள்ளேயே அந்த பெண்ணுக்கு பிள்ளைக்கு வந்து அந்த ருதுசாந்தி பூஜை செய்வது மிகவும் நல்லது. அப்படி அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில், அந்த பெண் பிள்ளையோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தாலும் இந்த ருதுசாந்தி செய்யும் பொழுது அதுவும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பாசிட்டிவான எனர்ஜி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே அந்த ருதுசாந்தி வந்து முன்புலாம் வந்து அந்த குழந்தை பெண் குழந்தை பூ படைஞ்சிட்டாலே அது ஒரு ஜாதகமாக அமைச்சு கல்யாணத்துக்கெல்லாம் பார்க்கலாமான்லாம் கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒன்லி என்ன ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் அந்த பொம்பளை பிள்ளைக்கு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமா, ஹெல்த் வைஸ் தான் நம்ம பார்க்குறோம். உடல் ரீதியாக அந்த குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா என்பதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி எதுவும் இருந்தாக்கா அந்த ருதுசாந்தி செய்வது மிகவும் நன்மை. அவங்கவுங்க குல வழக்கப்படி அதை நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அப்படி இதே மாதிரி தொடர்ந்து நமக்கு நான் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து இது பதிவுகள் வந்து வரும். தொடர்ந்து இந்த நம்ம சம்ஸ்காரங்களை பற்றிய பதிவுகளை வந்து நான் கொடுத்துட்டு வருவேன். தொடர்ந்து தொடர்ச்சியாக நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரணும். நிறைய விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இதை நான் சொல்கிறேன். ம மக்கள் கூட பழகி பார்க்கும்போது தான் தெரியுது, ரொம்ப பேருக்கு ரொம்ப விஷயம் தெரியல. நிறையா பேர் வீடியோ செஞ்சு போட்டாலும் கூட அது ஏனோ நாம் பார்த்து பேசும் பொழுது தான் எனக்கு தெரிய வருது. சில பெண்கள் பெண்கள் கேட்குறாங்க, இது செய் செய்கிறாங்களா, இது செய்வாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்க்க போனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எஸ்பெஷலி இந்த மாதிரி சாஸ்திரம் சம்பந்தமான விஷயங்களை புத்தகங்களை வாங்கி படியுங்கள். அது ரெக்கமெண்டட் புத்தகம், அதாவது நல்ல பழைய புத்தகங்கள் இருக்கும். எழுத்தாளர்களை பாருங்கள், அவங்க எழுதின புத்தகங்கள் இதெல்லாம் வாங்கி படிங்க. படித்து அதில் இருக்கிற நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளை பக்குவமாக வளர்த்தோம் என்றால் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பிள்ளை பிடிவாதமாக இருக்குது, பிள்ளை சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப தாய்மார்கள் வந்து குறைப்பட்டு கொள்கிறார்கள், தெரியுங்களா? ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நான் இன்னும் பேசிக்கிட்டே வருவேன். என்னோடய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு இன்னும் இதோட தொடர்ச்சி இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது காத்து காது குத்துறது முடிஞ்சோடனே அப்புறம் திருமணத்துக்கெலாம் நம்ம பேசுவோம் இல்லையா, அப்புறம் வந்து சாந்தி முகூர்த்தத்தை பற்றிலாம் நம்ம பேசிகிட்டு இருப்போம். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.